Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் சுக்கா தான். எப்படி வீட்டில் சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். போன்லெஸ், அதாவது எலும்பு எதுவும் இல்லை மட்டனில், அந்த மாதிரி மட்டனாக எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா குக்கரை மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு 5லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சிடலாம். உங்களுக்கு குக் ஆகாத மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நமக்கு நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் 5 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். மல்லி இருந்ததுன்னா நீங்கள் மல்லி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மல்லி பவுடராகவே சேர்த்துக்கிறேன். அது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இதை கருகாமல் ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா அப்படியே பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, பவுடராக மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சுக்காவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போனா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டனை இது கூட சேர்த்துக்கிறலாம். மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சுருள்கிற மாதிரி வதக்கிக்கோங்க. இது வதங்குற ஸ்டேஜில் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்கிடாதீங்க, அந்த தண்ணி இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பவுடர், அந்த பவுடரை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் வந்து அவ்வளோ வாசமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த சுக்காவுக்கே இதுதான் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால் இது நல்லா அந்த மசாலா வந்து மட்டனோட நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நம்ம வேக வச்சுருந்த மட்டன் தண்ணி, அந்த தண்ணியை இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு நல்லா வற்றிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு உங்களுக்கு சூப்பரான சுக்கா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் வந்துட்டு மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் சுக்கா கடையில் வாங்குற மாதிரியே ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம ஒரு ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.